நான் கேட்கேன் தப்பா நினைக்காத மாரியாத்தா, என்னால முடியல.
அத்தாய் என்ன அத்தாய் கம்பீரமா சுத்துறியே, ஏன் அத்தாய் இப்படி இருக்கிறிய சொல்லுங்க.
கம்பீரமா என்னத்த கம்பீரம், மனசுல ஒரு மாதிரி வெம்மிக்கிட்டு இருக்கு. டெய்லி நைட்டு கண்ணை மூடினா உடனே உறங்கிருவேன். எனக்கு அதுவே ஒரு குடுப்பனையா இருந்து. ஆனா இப்ப கண்ணை மூடினாலும் உறக்கம் வர மாட்டேங்கி, கமந்து படுத்தாலும் உறக்கம் வர மாட்டேங்கி.
என்ன அத்தாய் ஆச்சி, வாழ்க்கையே வெறுத்த மாதிரி பேசுறியா, என்ன அத்தாய் ஆச்சி?
எல்லாம் உங்க அக்காளாலதான்.
எதனால அத்தாய்?
உனக்கு தெரியாம இருக்காது, உங்க அக்கா உன்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையா?
எது அவளுக்கு முன்னாள் காதலை பத்தியா அத்தாய்?
ஆமா.
அது முன்னாள் காதல் தானே அத்தாய், இப்ப தான் காதலிக்கலையே.
இல்ல, நீங்க தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கா. அவ காதலிச்சுட்டு தான் இருக்கா.
அத்தாய் வாங்க அத்தாய்.
இல்ல மாரியாத்தா, அவ காதலிச்சுட்டு தான் இருக்கா. எப்ப பார்த்தாலும் அவனுக்கு நினைப்பாவே இருக்கா, அவனை பத்தியே பேசிட்டு இருக்கா. அழகேசே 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 அழகேசேன்னு என்னால முடியல. நான் பேசாம அபுதாபிக்கு டிக்கெட்டை போட்டு பாஸ்போர்ட்ல எடுத்துக்கிட்டு அதுல போயிட்டு பாத்துட்டு வந்துடலாமான்னு பாக்கேன் அவனை.
ஐயே, அவன் அபுதாபில இருக்கான்னு சொன்னா?
ஆமா, அவன் அபுதாபில ஒட்டகத்தை விட்டுட்டு இருக்கான்.
ஐயோ ஐயோ.
என்னதான் நடந்து, என்ன கதை, எப்படி வந்து எப்படி போச்சு, எல்லா கதையும் எனக்கு தெரியணும். சொல்லு மாரியாத்தா சொல்லு, உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்.
அத்தாய் நீங்க இவ்வளவு கேட்ட பிறகு நான் சொல்லாம இருப்பேனா அத்தாய்? நான் சொல்லேன் அத்தாய், நாங்க சின்ன வயசுல இருந்து எப்படி வளர்ந்தோம் வாழ்ந்தோங்கிறத ஒரு பிளாஸ் பேக்காட்டே உங்களுக்கு சொல்லேன் அத்தாய்.
சொல்லு மாரியாத்தா சொல்லு.
அது ஒரு அழகான கிராமம் அத்தாய், அழகான கிராமம். அந்த கிராமத்துல எப்பவுமே பனி பெஞ்சுக்கிட்டே இருக்கும் அத்தாய். மங்காத்தா முதல் குழந்தைங்கிறதுனால அவளை ரொம்ப பாசமா செல்லமா எங்க அப்பா வளர்த்தாங்க. அவளை ஸ்கூல் முடிச்சோட காலேஜ் படிக்க வைக்கணும்னு எங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. நான் ஸ்கூலுக்கு போகவே மாட்டேமா, ஸ்கூலுக்கு போக மாட்டேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அவ எப்பவுமே அப்பாவோட கறி கடையில தான் இருப்பா கோழி வெட்டுறதுக்காக.
மாரியாத்தா மாரியாத்தா.
அத்தாய் என்ன அத்தாய் உங்க பொண்டாட்டியை பத்தி மட்டும் தானே பேசுறீங்க, அடுத்து எனக்கு இன்ட்ரோ கொடுக்காண்டாமா?
யோ, இன்ட்ரோவும் கொடுக்காண்டாம் எக்ஸ்ட்ராவும் கொடுக்காண்டாம். எனக்கு இப்போ உங்களை பத்தி பிளாஷ்பேக்கும் வேண்டாம், வரலாறும் வேண்டாம்.
அப்ப என்னத்தான் தெரியணும்?
அவ அந்த அழகேசனை எப்ப இருந்து லவ் பண்ணா, என்னென்ன பண்ணாவ, எங்கெங்க போனாவ, ஊர் சுத்தினாவெல்லாம் தெரியணும்.
ஐயோ அத்தாய் சொல்லி அத்தான், அதெல்லாம் பொறுமையா தானே சொல்ல முடியும். என்னது பொறுமையா சொல்லணும்? என்னது பொறுமையா சொல்லணும்? உனக்கு என்ன தெரியணும்? உனக்கு என்ன தெரியணும்?
என்ன வான் தெரியாத கேட்டனாட்டி. மாரியாத்தா நீ சொல்லுமா, நீ சொல்லு.
அத்தான் அக்கா என்ன கொண்டு விடுவா, சாத்திடுவா அத்தான்.
நான் அவள்கிட்ட இல்லாட்டி பேசிருந்தேன் முண்டகனி, உன்னை யார் வர சொன்னது?
என்ன பத்தி தானே பேசிட்டு இருந்தா? அவளை பத்தி பேசுறா நீ அவள்கிட்ட பேசு, உன்னை பத்தி பேசுறா கூட நீ அவள்கிட்ட பேசிக்க. என்ன பத்தி பேசுறா எனக்கு பெர்மிஷன் இல்லாம நீ எப்படி பேசலாம்? எப்படி பேசலாம்? என் காதல் கதையை கேட்க நீ யாரு? உனக்கு கேட்கணும்னா என்கிட்ட கேளு, நான் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்ல.
மாரியாத்தா நீ சொல்லவே மாட்டியா?
மாரியாத்தா நீ போ, எனக்கு எதுக்கு வம்பு அத்தாய், எதனாலும் அவள்கிட்டயே கேட்டுக்கிடுங்க.
யாம் டீனா எங்க போனாலும் என் பின்னாடியே வந்துருவியாடி.
வருவேன், நான் வருவேன், நான் வராம வேற எவ வருவா, வேற எவ வருவா?
கடவுளே, என்ன பைத்தியம் முடிச்சிடும் போல இருக்குடி. என்னைக்கு நீ அந்த அழகேசனை பேரை எடுத்து அன்னில இருந்து நிம்மதியான சாப்பாடு கிடையாது, நிம்மதியான உறக்கம் கிடையாது. ஏன் முட்டி மங்காத்தா என்ன இப்படி பாடா படுத்தியா? எனக்கு இந்த வயசுல கூட நிம்மதியா இருக்க முடியாதாட்டி.
என்ன நீ இவ்வளவு நாளா நிம்மதியா இருக்க விட்டியா? உன்கிட்ட மறைக்கப்படாதுன்னு உண்மையை சொல்லேன். உண்மையை சொன்னா நீ எப்ப சந்தோஷம் தானே படணும் என்ன நினைச்சி?
என்னத்த சந்தோஷப்படுறதுக்கு கடவுளே.
என் காதல் ஓவிய கதையை என்னிடம் கேளு. என் காதல் ஓவியத்தை எப்படி பாடுகிறேன் என்று என்னிடம் கேள். நான் பாடுகிறேன், எதற்கு எவனிடமோ கேட்கிறாய்?
இப்படியே நீ பேசிட்டு இருந்தேன்னா என்னைக்காவது அவன் ஃபாரின்ல இருந்தாலும் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அவனை கொல்லாம நான் விட மாட்டேன் டி.
தேடு போ, தேடு தேடி போய் கொள்ளு, கொண்டுகிட்டு ஜெயில இருந்து கழிதுன்னு போ. என் மேலதான் உனக்கு பாசம் கிடையாதுல, அப்புறம் என்ன? இதான் பழைய காதல் முன்னாள் காதல் தானே, அதான் முடிஞ்சு போச்சுல. இப்ப என் வாழ்க்கை உன் கூட கிடந்த சின்ன பின்னமாய் சிதஞ்சு தானே போகுது, அப்புறம் என்ன?
மங்காத்தா மங்காத்தா, என் மானத்தை விட்டு கேக்கேன். இந்த அழகேசனுக்கு பேச்ச விடுவியா மாட்டியாட்டி? அழகேசனை பத்தி நீ பேச மாட்டேன்னு சொல்லு மங்காத்தா.
நான் அழகேசனை பத்தி பேசக்கூடாதுன்னா நான் ஒரு கண்டிஷன் போடுவேன், நீ கேப்பியா?
என்னனாலும் சொல்லு மங்காத்தா, நான் கேக்கேன்.
இனி நீ இந்த குல்லாவை இந்த சுடிதாரெல்லாம் போடக்கூடாது. சுடிதாரை நீ போடவே கூடாது. போட மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. நானும் இனி அழகேசனை பத்தி பேசுறதை விடுறேன்.
போட மாட்டேன். இனி இந்த மாதிரி சுடிதார்லாம் போடவே மாட்டேன் மங்காத்தா. நீ அழகேசனை பத்தி நீ பேசாத.
போ, எங்கேயாவது போய் நல்ல சட்டையை வாங்கி போட்டுக்கிட்டு வா. அதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன்.
சட்டை ஒண்ணுமே கொண்டு வரல, எல்லாமே இதே மாடல்ல தானே கொண்டு வந்தேன்.
ஏன் உனக்கு இங்க வேற கடையே இல்லையா? கடையில போய் வேற சட்டையை வாங்கி போடு.
மங்காத்தா, எனக்கு பிடிச்ச மாதிரி நல்ல சட்டைகள் கிடைக்காது மங்காத்தா. இனி இங்க இருக்கிற வரைக்கும் மட்டும் இதை போட்டுக்கிறேன். ஊருக்கு போனோன்னு அப்படியே மாத்திடுவேன், சரியா? இனி இந்த மாதிரி கலர் கலரா போட மாட்டேன்.
சரி, அப்ப இந்த கலரையாவது மாத்தி தர, வேற ஏதாவது கலராவது போடு.
போடியேன்.
யாராலையுமே மாற்ற முடியாத இந்த மஞ்சள் சட்டையை நான் மாத்துவேன். இந்த மங்காத்தா மாத்துவா, இந்த மங்காத்தா மாத்துவா. அழகேசங்கிற பேரை வச்சே உன்னை எப்படி ஆட்டி படைக்கேன்னு பாருடி. என்ன எல்லாம் யாராவது லவ் பண்ணுவோன்னு சொன்னா ஒருத்தரை நம்ப மாட்டாவ. இந்த மஞ்சட்டை மட்டும் எப்படி நம்பியான்? அதான் எல்லாரும் சொல்லுவாங்களோ, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு. இவனுக்கு கண்ணுக்கு நான் ஒரு ஏஞ்சலினா டயானியாவோ தேவலோக சுந்தரியாவோ தெரியவனா இருக்குமோ? தெரிஞ்சுட்டு போவோம். <laughs>
4 நாளா ஒரு பிள்ளை பேசுது. ஆனா என்ன பிள்ளைன்னு மட்டும் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா நல்ல பாசமா இருக்கு. யாராதான் இருக்கும்? யாருன்னு அவள்கிட்ட கேட்டாலும் கோவமும் படியா. இந்த காதல லவ் போலதான் இருக்கு. லாஸ்ட் ட்ரெயின்ல வச்சுதான் சேருவமா இருக்குமோ என்னதோ. அசின் போல அழகா இருந்தா சரிதான். அழகெல்லாம் பார்க்க கூடாது. பிள்ளைங்க மனசு நல்ல மனசு, என்ன நல்லா பாத்துக்கிட்டு இருக்கும். பாப்போம்.
அனிசு.
என்னல துரோகம் பிடிச்ச துரோகி நாய, என்ன?
யாம்ல?
என்னல கோணத்துக்கு பின்னாடியே அப்படியே ஆளு போனேன், இப்ப எதுக்குல என்கிட்ட பேச வந்திருக்கா?
மக்கா கோவப்படாத மக்கா, நான் ஒண்ணுமே சொல்லல. அவ தங்கச்சி தெரியல இதெல்லாம சொல்லிட்டு போனா.
சரிங்க சார், கோணம் தான் பேசுனாங்க, நீங்க ஒண்ணும் பேசல, போங்க.
இருந்தாலும் நீ சும்மா அந்த பிள்ளைய போட்டு கோணம் கோணம்னு சொல்லாதல. என்ன இருந்தாலும் உன் தங்கச்சி தானே.
ஆஹா.
அவ எப்பவும் ஃபீல் பண்ணிட்டே இருக்காள, என் வாய் அப்படியா இருக்கு, கோணி பையா இருக்கு, எங்க அண்ணன் அப்படி சொல்லிட்டே இருக்கான், எங்க அண்ணன் சொல்லதான் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணியால. பாவம் தானல, விட்டு தள்ளல.
ஓஹோ, நீ இவ்வளவுக்கு அவளுக்கு வக்காலத்தை வாங்கி வந்திருக்கிறியே, உனக்கு அதனால என்ன பிரயோஜனம்?
நீ நம்பலனாலும் நம்பினாலும் உண்மை உண்மைதானே? ஆ.
என்ன உண்மை?
டேய், சோபிக்கிற நல்லா பிடிக்கும்ல பாத்தியா? நீ என்ன ஏச விடாம அவ என்ன கூட்டிட்டு போனதை பாத்தியா? இதுல இருந்தே உனக்கு தெரியலையா? ம்.
ஓஹோ, சரி, நீ என் கோணத்தை நம்பி இருக்காதல. கோணம் நேத்து என்ன சொல்லிட்டு போச்சு தெரியுமா என்கிட்ட? என்ன சவால் விட்டு தெரியுமா?
என்ன சொன்னா? என்ன ஒண்ணு, இந்த நீ 100 பவுன் நகை போட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டியோ லாஸ்ட்?
போட மாட்டேன்னு நான் சொல்லல, என்னால போட முடியாது. நான் எங்க வேலைக்கு போறேன்?
நீ போடணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஒருவேளை அவளை கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளையே அவளுக்கு செஞ்சு போட்டாலும் போடுவான் தானே. நான் என் தேவதைய 100 பவுன் என்ன 10 கிலோ தங்கத்தால் அலங்கரிப்பேன்.
ஏய், ரொம்ப கற்பனை கொட்டை கிட்டாத. கோணம் நேத்து சொன்னது சொன்னா சாக்காயே செத்துருவாள.
என்ன சொன்னா?
லேய், கோணத்தை யாரோ ஃப்ரீயா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டாவலாம்ல, பைசா எதுவும் வாங்காம.
என்னல சொல்லியா?
ஆமால, அஜின் அஜின்னு ஒரு பையன் என்னோட 100 பவுன்லாம் ஒண்ணு வேண்டாம், நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டான். நம்மள கோணத்தை ஃப்ரீயாட்டு. உள்ள அழுகிறேன், வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷந்தா வெளுத்து வாங்குறேன். கோணத்தை நம்பினது உன்னோட பாவம், உன்னை துரத்துதே என்னோட சாபம். ஈசப்பாட்டு படிப்பே நானும்.
போல நீ சும்மா சொல்லியால.
நீ வேணா கோணத்திலே போய் கேட்டு பாரு. பாட்டு படிப்பே நானும், யாரது போனது?
அனிசு போல. சோபி, என்ன நீ ஏமாத்திட்டியா சோபி? எவன் அந்த அர்ஜுன் அர்ஜுன் அர்ஜுனு லேய், அர்ஜுனு லே, யார்ல எவன் முடியாது. யால கல்யாணம் பண்ணேன்னு சொன்னாதான் அதுவும் ஃப்ரீயா. விடமாட்டேன் விடமாட்டேன். சின்ன பொண்ணு ஏதாவது ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டா?
ஒன்றும் வேண்டாம்.
சின்ன பொண்ணு ஏதாவது வேணா கேளு சின்ன பொண்ணு, ஒரு மாதிரி கொதங்கி போய் கிடக்கா சின்ன பொண்ணு நீ.
வா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து ட்ரிப்பு போட்டு பைசா ஏற்றி விட்டுருவானுன்னு சொல்லி ஆஸ்பத்திரியிலேருந்து கொண்டு வந்து இங்கே போட்டா பத்தியா செத்தாலும் சாவட்டாலும் இதுலேயே கடந்துட்டு போட்டுன்னு.
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, ஹாஸ்பிட்டல்லாம் உனக்கு ஃப்ரீடமா இருக்க முடியல சின்ன பொண்ணு, அதான் டிஸ்சார்ஜ் பண்ணி ரூமுக்கு கூட்டிட்டு வரலான்னு வந்துட்டேன்.
அந்த பைத்தியக்காரியில எங்க கொலைகாரி எங்க போனா?
உமா கிளை கூப்பிட்டதுக்கு போன அவன்.
அம்மா எலும்பி கூட உட்கார முடியல, வயிறெல்லாம் ஒரு மாதிரி சுளுக்கு புழுக்கு சுளுக்கு புழுக்குன்னு குத்துவு.
கண்டதையும் கழியதையும் எதுக்கு சின்ன பொண்ணு தின்னியா? உனக்கு கிரில் சிக்கன் திங்க ஆசையா இருந்தா என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல சின்ன பொண்ணு, நான் வாங்கி தந்திருப்பேன்ல.
வாங்கி வந்து கிழிச்சிருவாரு.
ஏன் சின்ன பொண்ணு நான் உனக்கு வாங்கி தந்து நீ தின்னதே இல்லையா?
தின்னுட்டாலும் சமைச்சிரும். ஒரு இளவும் வாங்கி தர மாட்டாவ. வாங்கி எடுத்து தந்திருந்தேன் எனக்கு பார்த்து நான் ஆசையாக வந்திருக்கேன் தின்னுருப்பேன். நான் லாக்கு புக்கு லாக்கு புக்குன்னு அவளை தேடி வாய்க்குள்ள போட்டிருக்கேன்.
சின்ன பொண்ணு
4 மணி நடிக்காதுங்க. என் முன்னாடி வந்து 4 சொட்டு கண்ணீரை விட்ட உடனே நான் மயங்கிருவேனோ.
சத்தியமா இப்படி ஆகும்னு தெரியாத சின்ன பொண்ணு. தெரிஞ்சிருந்தா உனக்கு தந்திருக்கே மாட்டேன். சாரி சின்ன பொண்ணு.
4 சொட்டு கண்ணீரை வடிக்கலைன்னா சவுட்டி கொண்டுருவேன்னு பயம்.
இல்ல சின்ன பொண்ணு.
ஐயோ வயிறெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் கறங்கு. ஐயோ எங்கேயாச்சும் செவுத்துல போய் மண்டையை முட்டிடலாம் போல இருக்கே எனக்கு. வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது. உமா எங்க?
உமா பாத்ரூம்ல கிடக்கா சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணியா திரும்பியும் பாத்ரூம் போயிட்டாக்கா.
சாந்தி நீ விளங்கே மாண்டா. 4 முடி ஆஸ்பத்திரியில் போட்ட ட்ரிப்பை உருவி என்ன ரூம்ல கொண்டு போட்டு என்ன கொலை பண்ண பக்கிரிகளை பாவி, ஏ பாவி பாவி ஜோக்கு பாவி.
சின்ன பொண்ணு இப்படிதான் இவளை பார்த்தாலே இவன் நஞ்சுக்கிட்டு தாங்க பேசுவா. பேசுறத பத்தியெல்லாம்.
பயமா இருக்கு ஜோசப். லாஸ்ட் கொலை கேஸ்ல நான் மாட்டிடுவேன், பயமா இருக்கு. பார்வதி கிழவி என் முடிய வச்சு எவ்வளவு திட்ட முடியுமோ என்னை எப்படிலாம் திட்டி விட்டுட்டா கிழவி.
ராணி.
செல்வா.
ஏன் ராணி, ஏன் அழுதுட்டு இருக்கா? என்னாச்சு ராணி?
உமா எங்க செல்வா? உன்ட்ட சண்டைக்கு வந்துடாம.
அவ சண்டைக்கு வரதெல்லாம் இருக்கட்டும், நான் ரூம்ல இருந்து மேல இருந்து ஒன்று பார்த்தேன். ரொம்ப நேரமா இதுல இருந்து அழுதுட்டு இருக்கேன், என்னாச்சு?
அந்த பார்வதி இருக்கல்ல செல்வா, என் முடிய வச்சு என்ன என்ன கிண்டல் பண்ணிட்டா தெரியுமா? என் மாப்பிள்ளை ஃபாரின் போகாம இங்க இருந்திருந்தா இவள சும்மா விட்டுருப்பாவளா?
நீ அந்த பொம்பளைட்ட ஏதாவது சண்டைக்கு போனியா?
நான் எதுக்கு அந்த நாதாரிட்ட போய் சண்டைக்கு போறேன்? சின்ன பொண்ணு இங்க ஓடி வந்தாளான்னு சொல்லிட்டு போய் விசாரிச்சேன். அதுக்கு அவ கிடந்து பியாயாட்ட ஆடியா என் கண்ணை வச்சு என் முடிய வச்சு எல்லாம் கிண்டல் பண்ணிட்டா தெரியுமா? கஷ்டமா இருக்கு.
அந்த பொம்பளைக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
எல்லாரும் என்ன கண்ட இலக்கமா தான் செல்வா இருக்கு. நான் எதுக்கு இந்த டூருக்கு வந்தேன்னே தெரியல. இன்னைக்கு சாயங்காலம் ஏதோ பஸ் இருக்கும், அந்த பஸ்ல ஏறி வீட்டுக்கு போயிடலாமான்னு பாக்க. எனக்கு இங்க இருந்தா மைண்ட் எல்லாம் டிப்ரெஷன்லேயே செத்துறம் போல இருக்கு. கஷ்டமா இருக்கு செல்வா.
நான் இருக்கேன்ல, உனக்கு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணா என்ன? அந்த பொம்பளை நாக்கு பிடுங்க போல நாலு கேள்வி நான் கேட்டிருப்பேன். இப்பதான் பொம்பளை எங்க எங்க?
தெரியாது செல்வா, நீ சும்மா இரு, நீ எதுவுமே போய் கேட்க வேண்டாம்.
சும்மா இருமா, யார் இருக்காவளோ இல்லையோ, நான் உன் ஃப்ரெண்டு, நான் கேட்பேன்.
செல்வா சும்மா இரு செல்வா.
இதுதான் கரெக்ட் நேரம் அவளோட சண்டை போடுறதுக்கு. ஏன்னா என் பொண்டாட்டி இப்போ பாத்ரூமில் கிடக்கா, எதையோ தின்னு அவளுக்கு ஒரே லூஸ் மோஷன், பாத்ரூமை விட்டு வெளியே வர மாட்டா. இதுதான் கரெக்டான நேரம் உனக்காண்டி நான் சண்டை போடுறதுக்கு. இரு.
செல்வா, ஏ செல்வா. ஐயோ, இவன் வேற பிரச்சனை உண்டு பண்ண ஓடியானே. இனி இவனுக்கு மரணத்தை யாராலும் தடுக்க முடியாது. ஏ உமாக்கு மட்டும் தெரிஞ்சுனா இவனை என்ன செய்வா கடவுளே. ஹாய் செலகுடீஸ், யாருக்கா தம்மடை முட்டை மிட்டாய் ப்ரௌனி எல்லாம் வேணும்னா ஸ்க்ரீன்ல ஒரு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. ஓகேவா செலகுடீஸ்? ஆஃபர்ல போயிட்டு இருக்கு, உமன்ஸ் டே ஆஃபர் நாளையோடி முடிஞ்சு. ஓகேவா? சரி செலகுடீஸ், இந்த வீடியோவை கண்டிப்பா பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலகுடீஸ். பாய் செலகுடீஸ், லவ் you.